யோஜனா ஸ்ரீ, உங்கள் பாக்ஸில் வந்து விலங்குகள் இருக்குது. இங்கே ஒவ்வொரு விலங்குகளாக எடுத்து அதோட பேர் என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன விலங்குன்னு சொல்லுங்கள்.
யானை,
வெரி குட். இந்த பாக்ஸில் வச்சுருங்க. அடுத்தது எடுங்க.
ஒட்டகம்,
வெரி குட், வச்சுருங்க. அடுத்தது எடுங்க.
ஆடு,
Very good.
கோழி,
Very good.
தவளை,
தவளை. Very good. அடுத்தது எடுங்க.
சிங்கம்,
வெரி குட். அடுத்தது எடுங்க.
பசுமாடு,
பசு. Very good. அடுத்தது எடுங்க.
மா,
மான். Very good. அடுத்தது எடுங்க.
ஒட்டகச்சிவிங்கி,
ஒட்டகச்சிவிங்கி. Very good. அடுத்தது எடுங்க.
வாத்து,
வாத்து. Very good. அடுத்தது எடுங்க.
சிறுத்தை,
சிறுத்தை. Very good. இப்போ வந்து நீங்கள் எல்லாமே பார்த்து சொல்லிட்டீங்க. இப்போ வந்து உங்கள் கண்ணை மிஸ் வந்து கட்டிடுவேன். நீங்கள் பார்க்காம சொல்லணும். ஓகேவா? கண்ணை கட்டலாமா? யோஜனா ஸ்ரீ ரெடி? விலங்குகள் எடுங்க. அது என்ன விலங்குன்னு தடவி பாருங்க. தடவி பார்த்து சொல்லுங்க.
சிங்கம்,
வெரி குட். அடுத்தது எடுங்க. என்ன விலங்கு?
சிறுத்தை, யானை,
இல்லை, நல்லா. ஆ, very good, super. அடுத்தது எடுங்க.
தவளை,
தவளை. Very good. அடுத்தது எடுங்க.
கோழி,
கோழி. Very good. அடுத்தது எடுங்க.
ஒட்டகச்சிவிங்கி,
ஒட்டகச்சிவிங்கி. Very good. அடுத்தது
ஆடு,
ஆடு. Very good. அடுத்தது எடுங்க.
வாத்து,
வாத்து. Very good. அடுத்தது எடுங்க. இன்னும் இருக்கு, எடுங்க. சொல்லுங்க.
ஒட்டகம்,
ஒட்டகம். Very good. அடுத்தது எடுங்க.
சிறுத்தை,
சிறுத்தை. Very good. அடுத்தது எடுங்க.
மா,
மான். Very good. இன்னொன்று இருக்கு, எடுங்க. இன்னும் நவுத்தி பாருங்க, கை நகர்த்தி பாருங்க, இன்னும் ஒன்று இருக்கு. அது என்னது?
மாடு.
மாடு, பசு. Very good. யோஜனா கண்ணை திறந்தும் எல்லா விலங்குகளும் கரெக்டாக சொல்லிட்டாங்க. கண்ணை கட்டி கண்ணை மூடிட்டோம், எல்லா விலங்குகளும் கரெக்டாக சொல்லிட்டாங்க. Very good, super. Clap பண்ணுங்க யோஜனாவுக்கு.